வணக்கம் மக்களே, நாங்க என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு ஓவல் மைதான ஊழியரோட சண்டை போட்டிருக்காரு நம்ம கம்பீர். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். லண்டன் ஓவல் மைதான ஊழியர்களோட இந்திய அணியுடைய தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் மோதல்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய சம்பவம் இப்ப பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்திய அணி வீரர்களுடைய பயிற்சிக்கான ஏற்பாடுகள் கம்பீருக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. இதனால டென்ஷனான கம்பீர் மைதான ஊழியர்களோட வாக்குவாதத்துல ஈடுபட்டிருக்காரு. இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான கடைசி டெஸ்ட் போட்டி நாளை மறுநாள் லண்டன் ஓவல் மைதானத்துல தொடங்க இருக்கு. நாலாவது டெஸ்ட் போட்டியில இங்கிலாந்து அணி வெற்றி பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட போது இந்திய அணியுடைய அபார ஆட்டத்தால டிரால முடிவடைஞ்சிருக்கு. ஆனா இங்கிலாந்து அணி ரெண்டுக்கு ஒண்ணு அப்படின்ற கணக்குல முன்னிலை தான் பெற்றிருக்காங்க. இதனால தொடர சமன் செய்ய இந்திய அணி கடைசி போட்டியில வெல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. இந்த நிலையில இந்திய அணி வீரர்கள் நேற்று ஓய்வெடுத்துட்டு இன்று பயிற்சிக்கு திரும்பியிருக்காங்க. rishabh pant காயம் காரணமா விலகி இருக்கக்கூடிய நிலையில துருவ் ஜுரல் களமிறங்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஆகாஷ் தீப் மற்றும் பிரசித் கிருஷ்ணா ஆகியோரும் களமிறங்க வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா கடந்த போட்டியில பும்ரா சோர்வடைஞ்சு காணப்பட்டது வெளிப்படையாவே தெரிஞ்சது. இந்த நிலையில இந்திய அணியுடைய பயிற்சியின் போது தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் லண்டன் ஓவல் மைதானத்துல பிட்ச் தயாரிப்பாளர்களோட மோதல்ல ஈடுபட்டது தெரிய வந்திருக்கு. இந்திய அணி வீரர்களுடைய பயிற்சிக்கு ஓவல் மைதான ஊழியர்கள் செஞ்சு கொடுத்திருக்கக்கூடிய ஏற்பாடு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. இதனால இந்திய வீரர்களும் கௌதம் கம்பீரும் ஊழியர்கள் கிட்ட தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஒரு கட்டத்துல கௌதம் கம்பீர் கிட்ட வந்து ஓவல் மைதான ஊழியர்கள் பேச தொடங்கியிருக்காங்க. அப்போ கம்பீர், நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க சொல்ல தேவையே இல்ல, நீங்க போய் யார்கிட்ட வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அதை பத்தி கவலையே இல்ல அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஒரு கட்டத்துல ரெண்டு தரப்புலயும் டென்ஷன் அதிகரிக்க பேட்டிங் பயிற்சியாளர் சுதான்ஷு கோடக் வந்து சூழலை கவனமா கையாண்டிருக்காரு. வழக்கமா இங்கிலாந்து அணி மோசமா ஆடினா அந்த நாடுகளுடைய cricket ஊழியர்கள் எதிரணிய மோசமா நடத்துறது பல காலமா நடந்துட்டு வருது. ஆஸ்திரேலியா சுற்றுப்பயணத்தின் போது நடந்த டார்ச்சர்களை அஸ்வின் பல்வேறு தருணங்கள்ல தன்னுடைய யூடியூப் சேனல்ல பகிர்ந்திருக்காரு. இதனால நாலாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணியுடைய அபார செயல்பாடுகள் ஓவல் மைதான ஊழியர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கலாம். இதனால இப்படியான செயல்கள்ல ஈடுபடுறாங்க அப்படின்னு விமர்சனங்கள் அதிகரிச்சுட்டு வருது. கம்பீருக்கும் மைதான பராமரிப்பாளர்களுக்கும் நடந்த வார்த்தை மோதல் குறித்து இங்கிலாந்து cricket வாரியம் விசாரணை மேற்கொண்டு வராங்களாம். இங்கிலாந்துல நடக்கக்கூடிய இந்த தொடர்ல இங்கிலாந்து அணிக்கு சாதகமா மைதானம் தொடக்கம் முதலே அமைக்கப்பட்டு வருது. குறிப்பா பேஸ்பால் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அடித்து ஆடும் அவர்களின் யுக்திக்கு ஏற்ப மைதானத்தை லீட்ஸ், எட்ஜ்பாஸ்டன், மான்செஸ்டர்ல வடிவமைச்சாங்க. ஆனா லார்ட்ஸ் மைதானம் கொஞ்சம் பந்து வீச்சுக்கு சாதகமா இருந்துச்சு. அவங்க பேட்டிங்க்கு சாதகமா அமைச்ச மான்செஸ்டர் மைதானம் அவங்களுடைய வெற்றிக்கு எதிராகவே அமைஞ்சிருச்சு. இதனால இந்த போட்டியில டிரா பண்ணாலே இங்கிலாந்து தொடரை கைப்பற்றிடுவாங்க அப்படின்றதுனால இந்த போட்டிக்கான மைதானத்தையும் இங்கிலாந்து அவங்களுக்கு சாதகமா வடிவமைக்க கோரியதா தகவல் வெளியாகி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.